வணக்கம். ஒன் மினிட், ஓகே, செக் பண்ணிட்டு வாங்க. ஆமாம், நான் பாட்டி, நீ தாத்தா, போடா. வாமா ரோஷினி, வாமா, வணக்கம். ரோஷினி, மெம்பர்ஷிப் ரீஜாயின் பண்ணு ரோஷினி. நான் யங்கு யூத்து. அப்படியா? செல்வகுமார் ஹாய் அக்கா. அக்கா அது பேக்கு நாய் அக்கா. அப்படியா? இவ்வளோ நாள் நீ எங்கே போன? சின்ன வாழைவா? சின்ன வாழை இருங்க, இப்போ வர என்னோட நரி ஐடியில் பா. என் உண்மையாவா? சரி வாங்க வாங்க. அதான் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது அக்கா. இப்போ கூட ட்ரை பண்ணி அக்கா ஜாயின் பண்ண முடியலை. அப்போ எப்படி அவங்களது ஜாயின் பண்ண முடிஞ்சிச்சு அந்த லைவ்ல? ஆனால் ரீஜாயின் ஆயிடுச்சு அம்மா உனது லை மெம்பர்ஷிப்பில் இது அது என்ன சொல்லுவாங்க, ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஜிபேல எதுவுமே பண்ண முடியாது, ரீஜாயின் ஆகாதுன்னு தானே சொன்னாங்க. இந்த இது ஸ்பேனர் எடுத்துட்டுமா? இந்த ஸ்பேனர் எடுத்துட்டுமா? அப்போ அது பேக் ஐடியா பத்தியா? நான் சொன்னேன்ல, அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகி வந்துச்சு. ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகி வந்துச்சு. இப்போ நீ இப்போ வந்ததால எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் மேலே இருக்க நரி தம்பி தான். அது எடுங்கக்கா, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். இப்போ அது நீ இல்லையா? அது வேற நரியா? ஐயோ ஐயோ, எவன் வந்தவனே மெம்பர்ஷிப்பு போட்டான்ப்பா. நான் சொன்னவனே என்னடா தம்பி வேற ஐடியில் வந்திருக்க, உன் மெம்பர்ஷிப் ஐடி எங்கடான்னு கேட்டேன். அப்போ வந்து அக்கா அது வந்து பிளாக் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க. நான் அன்றைக்கி நைட்டே உள்ளே போய் செக் பண்ணுறேன், இந்த ஐடி இருக்குது. அப்போ அவனை அவன் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டானா? நான் ஸ்பேனர் எடுத்துட்டேன், ஓகேவா? நான் இல்லை அக்கா, வேற நிறைய. நான் தான் சொன்னேன் இல்லை சங்கரன் ப்ரோ, அதான் இப்போ வேறு ஐடியில் வந்து ஸ்பேனர் கொடுன்னு சொன்னிச்சு தம்பி. ஸ்பேனர் கொடுத்து செக் பண்ணிச்சு பாருங்க என்னோட மெம்பர்ஷிப் கலர். அதான் நான் கேட்டேன். பார்த்தியா, அது வேறு நிறைய பேக் ஐடி எடுக்கு. அது ஆட்டோமேட்டிக்கலி ஜாயினில் இருக்காக்கா. அது டேட் அண்டு எண்ட் ஆனது சொல்லி முடி முடிச்சு போயிடும். சொல்லி முடிஞ்சு போயிடுமா? ஓ, சோலி முடிஞ்சு போயிடுங்கிறியா? சோலி முடிஞ்சு போயிடுங்கிறியா? ஐயோ, அப்போ என்ன ப்ராப்ளம்னு பார்க்க வேண்டியதானம்மா. பீட்டர் அண்ணா ஹாய் ரோஷினி சொல்கிறாங்க. பீட்டர் அண்ணா வாங்க. பீட்டர் அக்கா இப்போ புரியுதா அக்கா? நான் தவறு செய்யவில்லை என்று நான் கூட எனது நண்பர்கள் எடுத்து விட்டார்கள் என்று சந்தேகப்பட்டா அக்கா. நானும் அப்படிதான் நினைச்சேன் நரி தம்பி, நீ அப்படி பேச மாட்டே. நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி வந்து பேசினேன்ல, நீ பார்த்தல அக்கா, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு பார்த்தல.
அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமானுச்சு. அதான் உன்கிட்ட வந்து இப்போ நான் பேசினேன். சரி சரி, அது ஃபேக் ஐடி. Okay okay. என்ன லேட்டு சங்கரன் ப்ரோ? என்னாச்சு ப்ரோ? ஏன் இவ்வளோ நேரம்? குடும்பத்துக்கே உக்காந்து சாப்பிட்டீங்களா, இல்லை ஊருக்கே உக்காந்து சாப்பிட்டீங்களா, இல்லை ஏன் இவ்வளோ நேரம்? ஃபோன் பண்ணாங்களா அண்ணா சுவிட்ச் ஆஃபில் வந்துச்சாமே, ஏன் அப்படி? அதான் அக்கா நான் நேத்ரா நேத்ரா என்று கேட்டேன். ஆமா என்று நீங்கள் சொன்னீர்கள். நேத்தா நேத்தான். ஆமா, நான் தான் நேற்று வரவில்லை, ஏர்போர்ட் சென்று இருந்தேன் என்று எனக்கே ஒரு கன்ஃபியூஷன் அக்கா. ஓ சரி சரி நரி தம்பி, ஓகே ஓகே ஓகே. நானே சொன்னவனே எங்கே மெம்பர்ஷிப் ஐடி என்ன நரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணேனா, சரி எவ்வளோ மொதல் நாள் வந்து நம்ம எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம்ல, நீ நீ சூப்பர் சாட் பண்ணிட்டு இருந்தல, அதை எவ்வளோ செ வாட்ச் பண்ணிட்டு தான் வந்திருப்பான்னு நினச்சி உள்ளே செக் பண்ணால் அஞ்சு நிமிஷத்தில் ஐடி கிரியேட் ஆகி வந்துருந்துச்சு. அஞ்சே நிமிஷத்தில் ஐடி கிரியேட் ஆகி வந்துருந்துச்சு. அப்போ தான் அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சி கேட்குறேன். உடனே மெம்பர்ஷிப் போட்டாங்க. சரி அப்போ நீயாக தான் இருப்பேன்னு நினச்சேன். இப்பயாவது நம்ப அக்கான்னு சொன்னோடனே நீ தான் நினச்சிக்கிட்டேன் நான். ரோஷினி ஓ ஹாய் நரி ப்ரோ சொல்கிறாங்க பீட்டர் அண்ணா. இப்போ புரியுது ராஜேஷ் தம்பி, இப்போ புரியுது. ஹாஸ்பிட்டல் ஃபோன் என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லையா? அது ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா போவீங்க ஹாஸ்பிட்டலுக்கு? ஃபோனை விட சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனீங்களா?